கட்டுமான பொறியாளர்களுக்கு தனியாக அமைப்பு உருவாக்க வல்லுநர் குழு அமைத்து தர வேண்டும் என தஞ்சாவூர் கட்டிட பொறியாளர்கள் சங்க கூட்டமைப்பு கோரிக்கை. தஞ்சாவூர் கட்டிட பொறியாளர்கள் சங்க கூட்டமைப்பின் சார்பில் முன்னாள் தலைவர் பொறியாளர் ஜான் கென்னடி செய்தியாளர்களிடம் கூறியதாவது: தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி அனைத்து கட்டுமான பொறியாளர் சங்கங்களில் கூட்டமைப்பானது தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநிலங்களில் உள்ள 97 கட்டிட பொறியாளர் சங்கங்களை உள்ளடக்கியது. 97 சங்கங்களிலும் சேர்த்து மொத்தம் 25,000 உறுப்பினர்கள் உள்ளனர். அனைவரும் பொறியாளர்கள் மற்றும் சுயதொழில் புரிபவர்கள். 2021 திராவிட முன்னேற்றக் கழகம் தேர்தல் அறிக்கையின் பக்கம் 65இல் வரிசை எண் 471இல் தாங்கள் அறிவித்துள்ளது போல தமிழகத்தில் கட்டிட பொறியாளர்கள் கவுன்சில் அமைத்து இந்திய அரங்கில் தமிழகத்திற்கு உள்ள தனித்தன்மைக்கு பெருமை சேர்த்திடும் வகையில் நிறைவேற்றி தர வேண்டும். முதல் முதலாக குஜராத் மாநிலம் 2006ஆம் ஆண்டு the Karnataka Professional Civil Engineer Act 2024 அவர்கள் மாநிலத்திற்கு என ஒரு கட்டிட பொறியாளர் கவுன்சிலை உருவாக்கி செயல் வடிவம் கொடுத்துள்ளனர். பொறியாளர்களின் பதிவு ஒரு இடத்தில் பதிவு செய்தால் மாநிலம் முழுவதும் உள்ள மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, கிராம ஊராட்சிகளில் பதிவுகளை ஏற்றுக்கொள்ளுமாறும் மாநிலம் முழுவதும் ஒரே பதிவு நடைமுறையை ஏற்படுத்தி தர வேண்டும். பொறியாளர்களின் பதிவு ஒரு முறை பதிவு செய்தால் ஆயுட்காலம் வரை செல்லத்தக்கதாகவும் பதிவினை புதுப்பித்தல் அவசியமில்லை என்ற வகையில் நடைமுறைப்படுத்தி தர வேண்டும். சுயசான்று அடிப்படையில் கட்டிட அனுமதி வழங்குவதில் பொறியாளர்கள் வரைபடம் தயார் செய்யவும் கையெழுத்து செய்யவும் மாற்றாமல் அரசாணை எண் 133 நடைமுறையை தொடர வேண்டும். பொறியாளர்களுக்கு OTP வர வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். மருத்துவர்களுக்கும் மெடிக்கல் கவுன்சில், வழக்கறிஞர்களுக்கு பார் கவுன்சில் உள்ளது போல் கட்டுமான தொழிலை முறைப்படுத்துவதற்காக கட்டுமான பொறியாளர்களுக்கும் தனியாக அமைப்பு உருவாக்க வல்லுநர் குழு அமைத்து தர வேண்டும் என கூறினார். பேட்டியின் போது தலைவர் சி. சுப்பிரமணியன், செயலாளர் ஏ. சார்லஸ், பொருளாளர் இறை கார்குழலி மற்றும் சங்க பொறுப்பாளர்கள் உடன் இருந்தனர்.
தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி அனைத்து பொறியாளர் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் ஒரு மிக முக்கியமான கோரிக்கையை முன்வைக்கிறோம். மருத்துவர்களுக்கு மெடிக்கல் கவுன்சில், வழக்கறிஞர்களுக்கு பார் கவுன்சில், ஆர்கிடெக்டுகளுக்கு ஆர்கிடெக்ட் கவுன்சில் இருப்பதைப் போல பொறியாளர்களுக்கான ஒரு குழுமம் அமைக்கப்பட வேண்டும் என்பதுதான் அந்த முக்கியமான கோரிக்கை. 2021ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையில் இது போன்றதொரு பொறியாளர் குழுமம் அமைப்பதற்காக அதை ஆராயும் பொருட்டு ஒரு குழு அமைத்து அதற்கான வழிவகைகள் செய்யப்படும் என்று தேர்தல் அறிக்கையில் உறுதிமொழி வழங்கப்பட்டிருந்தது. அதை நிறைவேற்றி தருமாறு தேர்தல் அறிக்கையில் உள்ள பல்வேறு கோரிக்கைகளை இதுவரை நிறைவேற்றியுள்ள இந்த தமிழக அரசு எங்களது மிக முக்கியமான கோரிக்கையான இந்த பொறியாளர் குழுமம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வாக்குறுதியையும் திராவிட முன்னேற்றக் கழக அரசும் அதன் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் நிறைவேற்றி தருமாறு அனைத்து தமிழ்நாட்டில் உள்ள 50,000த்திற்கும் மேற்பட்ட கட்டுமான பொறியாளர்களின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். இது போன்றதொரு அமைப்பு, ஒரு பொறியாளர்களுக்கான குழுமம் குஜராத் மாநிலத்தில் கடந்த 2006ஆம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது. கடந்த 2024ஆம் ஆண்டு முதல் கர்நாடகத்திலும் அது போன்றதொரு பொறியாளர் குழுமம் அமைப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு அதற்கான சட்ட முன்வரைவு சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசு, இந்த திராவிட மாடல் அரசு பல்வேறு கோரிக்கைகளை மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ள அரசு எங்களுக்கும் பல்லாயிரக்கணக்கான பொறியாளர்களின் நலன் மட்டுமல்ல, இந்த சமூகத்திற்கான நலனும் இதில் உள்ளடக்கி இருக்கிறது என்பதை உணர்ந்து தமிழக அரசு இந்த கோரிக்கையை நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த குடியிருப்புகள் வந்து தொழிற்சாலை அலுவலகம்.
வாக்குறுதிகளை தமிழ்நாடு அரசு வழங்கியிருந்தது. அதுல ஒரு முக்கியமான வாக்குறுதியை அவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள். அதாவது கட்டுமானம் செய்வதற்கான அப்ரூவல், பிளான் அப்ரூவல் எளிமைப்படுத்தப்படும், அது ஒற்றை சாளர முறையில் விரைவுபடுத்தப்படும் என்று அவர்கள் கொடுத்திருந்த வாக்குறுதி அவர்கள் நிறைவேற்றியுள்ளார்கள். அதற்கு இந்த தமிழக அரசுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் எல்லாவற்றையும் விட மிக முக்கியமான கோரிக்கை பொறியாளர்களின் வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்டது மட்டுமல்லாது அது வளர்ந்து வரும் அறிவியல் தொழில்நுட்ப உலகில் ஒரு சரியான கட்டுமானம் சரியான தொழில்நுட்ப உத்திகளோடு தரவுகளோடு கட்டப்பட வேண்டும். அப்போதுதான் அது ஒரு இயற்கை பேரிடர்கள் போன்றவற்றிலிருந்து அதை தாங்கும் திறனுள்ள ஒரு கட்டடங்களை உருவாக்குவது என்பது ஒரு அரசினுடைய கடமை, ஒரு தனிப்பட்ட பொறியாளர்களுடைய கடமை என்பதன் அடிப்படையில் இந்த பொறியாளர் குழுமம் அமைக்கப்படுவதன் மூலம்தான் அது போன்றது ஒரு நல்ல தரமான சுற்றுச்சூழலை பாதிக்காத உள்ளூரில் கிடைக்கக்கூடிய பொருட்களை கொண்டு கட்டப்படக்கூடிய நவீன தொழில்நுட்பம், நவீன உத்திகளை கொண்டு கட்டப்படக்கூடிய ஒரு கட்டுமானத்தை உருவாக்குவது என்பதுதான் ஒரு சமூகத்திற்கான அடிப்படை முக்கியமான தேவையாகும். அதை ஒரு அரசு கட்டாயமாக இது போன்றது ஒரு குழுமத்தை அமைத்து அந்த பொறியாளர்களுடைய கடமையை, வேலையை நெறிமுறைப்படுத்துவதன் மூலமாகத்தான் அதை உறுதி செய்ய முடியும். இந்த தொழிலில் போலியான பொறியாளர்கள் ஈடுபட்டு தொழிலில் ஈடுபடுவதை தடுப்பதற்குமான ஒரு முக்கியமான காரணியாகவும் இந்த குழுமம் இருக்கும்.
அது எனவே இந்த பொறியாளர்களுடைய நீண்ட கால கோரிக்கை, 15 ஆண்டுகளாக நாங்கள் இதை கோரி வருகிறோம். பலமுறை இந்த அரசிடம் கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறோம். கடந்த தேர்தலில் தேர்தல் அறிக்கையில் இது இடம்பெற்றவுடன் நாங்கள் மிகுந்த நம்பிக்கையோடு இருந்தோம். கட்டாயமாக இந்த முறை இது நிறைவேற்றப்பட்டுவிடும் என்று. ஏறக்குறைய 4.5 ஆண்டுகள் கழிந்துவிட்ட நிலையில் இதை இந்த அரசின் கவனத்திற்கு இந்த எஞ்சியுள்ள 6-7 மாத காலத்திற்குள், இது ஒன்றும் பெரிய கடினமான வேலை அல்ல, இதற்கான ஒரு குழுவை அமைத்து இந்த குழுமத்தை அமைப்பதற்கான உடனடி நடவடிக்கைகளை தமிழக அரசும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களும் மேற்கொள்ள வேண்டும் என்று தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி அனைத்து கட்டுமான பொறியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பிலும் தனியார் தொழிலில் கட்டுமான தொழிலில் ஈடுபட்டிருக்கின்ற லட்சக்கணக்கான பொறியாளர்களின் சார்பிலும் வேண்டுகோள் வைக்கிறோம். நன்றி.
கட்டுமான பொருள்.
இப்ப சிமெண்ட்டுக்கு ஜிஎஸ்டியை குறைச்சிருக்கிறாங்க, அதனால கொஞ்சோண்டு சிமெண்ட் விலை குறைந்திருக்கிறது. தற்போது மழைக்காலங்கிறதுனால அந்த கட்டுமான பொருட்களுடைய விலையும் ஒரு கம்பி விலையும் கூட தான் குறைஞ்சி இருக்குது. அதற்காக ஒரு ஒழுங்குமுறை ஆணையம் அமைக்க வேண்டும் என்பதும் எங்களுடைய கோரிக்கை. அப்படி ஒரு ஒழுங்குமுறை ஆணையம் அமைக்கப்படும் என்று கூட தமிழ்நாடு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் தெரிவிக்க இருக்கிறது. அதையும் நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். பல்வேறு கோரிக்கைகள் எங்களிடம் இருந்தாலும் கூட மிக முக்கியமான கோரிக்கையாக நாங்கள் முன்வைக்க நினைப்பதற்கான காரணம், இந்த பொறியாளர் குழுமம் என்பது பல்வேறு சிக்கல்களுக்கு ஒரு தீர்வு காண்பதற்கான முதல் படியாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். எனவே அப்படி ஒரு சட்ட ரீதியான பொறியாளர் குழுமம் வரும் பட்சத்தில் பின்னர் இந்த விலை குறைப்பு, பொறியாளர் தரவுகளை கொண்டு போய் உரியவர்களிடம் சேர்ப்பது, நல்ல பொறியியல் திறனை மேம்படுத்துவது, உரிய பொறியியல் அறிவோடு கட்டுமானங்களை கட்டுவது, சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வரையிலான கட்டுமானங்களை மேற்கொள்வது, ஒரு தரமான கட்டுமான பொருட்களை பயன்படுத்துவது என்றெல்லாம் இதை விரிவுபடுத்துவதற்கு மூலமாக இந்த கட்டுமான பொறியாளர் குழுமம் அமையும் என்று நாங்கள் நம்புவதால் தான் இதை வலியுறுத்தி நாங்கள் இந்த முதன்மை கோரிக்கையாக இதை வலியுறுத்த விரும்புகிறோம். எனவே தமிழ்நாடு அரசிடம் மீண்டும் வேண்டுகோள் வைக்கிறோம். இந்த பொறியாளர் குழுமத்தை எதிர்வரும் கூட்டத்தொடரில் இந்த சட்ட மசோதாவை முன்வைக்க வேண்டும் என்று தமிழக அரசிடம் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.